உங்களுக்கு தெரியுமா, விருச்சிகம் ராசிக்கு 2026இல் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan. Arya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பாருங்கள். விருச்சிகம் ராசி 2026ஆம் ஆண்டு ராசி பலன். வாழ்க்கை மறுசீரமைப்பு பிளஸ் நிதி வலிமை பிளஸ் மனதிட படைப்பு என்ற மூன்று முக்கிய தலைப்புகளில் அமையும். விருச்சிகம் ஓர் நீர் தத்துவ ராசி. ஆழமான சிந்தனை, உணர்ச்சி வலிமை, இலக்கு கடைசி வரை துரத்தும் திறன். இந்த ஆண்டு இவை உயர்ந்த வடிவில் வெளிப்படும். கிரக நிலைகள்: குரு ஜூன் 2 தேதி வரை மிதுன ராசியில் எட்டாம் வீடு. ஜூன் 2 தேதி முதல் கடகம் ராசியில் ஒன்பதாம் வீடு, மிகச் சிறப்பு. சனி ஆண்டு முழுவதும் கும்பராசி நான்காம் வீடு. ராகு கேது டிசம்பர் 5 தேதி வரை ராகு கும்பம் நான்காம் வீடு, கேது சிம்மம் 10ஆம் வீடு. டிசம்பர் 5 தேதி முதல் ராகு மகரம் மூன்றாம் வீடு, கேது கடகம் ஒன்பதாம் வீடு. இந்த கிரக அமைப்புகள் தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் மாற்றம், நிதியில் சக்தி, வெளிநாட்டு பயணம், கல்வி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி என்று பல நல்ல பலன்களை வழங்கும். கல்வி விருச்சிக ராசி மாணவர்களுக்கு ஆழமான கான்சன்ட்ரேஷன் பிளஸ் உயர்கோல் அடைவு என்று அமையும். முதல் பாதி எட்டாம் வீட்டில் குரு, ரிசர்ச், சயன்ஸ், சைக்காலஜி, மெடிக்கல் மாணவர்களுக்கு அற்புதம், மெமரி பவர் எக்ஸ்ட்ரீம். ஆனால் டிஸ்ட்ராக்ஷன் வர வாய்ப்பு உள்ளது. ஜூன் 2 தேதி முதல் ஒன்பதாம் வீட்டில் உச்ச பார்வை, ஹையர் ஸ்டடீஸ் வாய்ப்பு, ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வெற்றி, அப்ராட் ஸ்டடீஸ் மிகச் சிறப்பு. லக்கி கலர் கருநீலம், lucky number 8, lucky god Saraswati, psycho symbol சைபோசெமோ symbol ஆழமான ஏரி, டெப்த் ஆஃப் நாலேஜ். காதல் வாய்ப்பு: சிங்கிள்கள் மார்ச் முதல் மே மாதங்களில் லவ் ஸ்பார்க், ஜூலைக்கு பின் சீரியஸ் ரிலேஷன்ஷிப் உருவாகும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தணியும், ட்ரஸ்ட் பில்ட்ஸ். திருமண வாய்ப்பு: திருமணத்திற்காக காத்திருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக முக்கிய தீர்மான ஆண்டு. சிறந்த மாதங்கள் ஜூன், செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர். கவனிக்க: எமோஷனல் டெசிஷன் எடுக்க வேண்டாம். பாஸ்ட் இஷ்யூஸ் பிரிங் அப் செய்ய வேண்டாம். லக்கி கலர் தங்க நிறம், lucky number 2, lucky god Mahalakshmi, psycho symbol ஒளிரும் விளக்கு, தம்பதி, டிவைன் யூனியன். தொழில் வாய்ப்பு: இந்த ஆண்டு விருச்சிக ராசியின் கரியர் கிராஃப் எழும், உயரம், நிலை என்ற மூன்று கட்டங்களிலும் வளர்ச்சி பெறும். முதல் பாதி எட்டாம் வீட்டில் குரு, ஹிடன் டேலண்ட்ஸ் வெளிப்படும். Research, analytics, investigation, IT, security jobs சிறப்பு. Internal job change.
சான்ஸ் ஜூன் 2 தேதி முதல் ஒன்பதாம் வீட்டில் குரு promotion, new job abroad, leadership roles, business expansion, foreign travel for work. சனி நான்காம் வீட்டில் work from home sectors rise, real estate, construction sectors caution. ஆனால் டிட்டர்மினேஷன் மிக அதிகம். தொழில் தொடங்க சிறந்த நேரம் ஏப்ரல், ஜூன் முதல் September, December. Lucky colour orange, lucky number 5, lucky god Surya Narayanan, psycho symbol உயரும் அம்பு, அன்ஸ்டாப்பபிள் கரியர் growth. வருமானம், நிதி. 2026 ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் நிதியில் சக்தி பிளஸ் உயர்வு பிளஸ் செல்வ பாய்ச்சி காணப்படும். முதல் பாதி sudden income, tax related benefits, investments mature. இரண்டாம் பாதி property luck, long term savings, travel expenses put productive business profit peak. வருமான உயர்வு நேரம் June, October, December. Lucky colour வெள்ளை, lucky number 3, lucky god Kuberan, psycho symbol நிறைந்து வழியும் பொற்கலசம், வெல்த் ஃப்ளோ. உடல் ஆரோக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் இந்த ஆண்டு மன அழுத்தம் குறையும், உடல் வலிமை உயரும் முறையில் அமையும். கவனிக்க வேண்டியது lower back pain, sleep disturbance, emotional fatigue, water retention issues. மேம்படும் காலம் ஜூன் முதல் செப்டம்பர், டிசம்பர். லக்கி கலர் நீலம், lucky number 4, lucky god Durgai, psycho symbol அமைதியான நீர்மேகம், எமோஷனல் ஹீலிங். அரசாங்க அனுகூலம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கியோ பொப்பு டி sector slow but steady progress. Government job exams will give success. Legal cases turns favorable after June. Government approvals for business improve. Lucky color சாம்பல், lucky number 7, lucky god Saneeswaran, psycho symbol நியாயத்தின் கல் தூண், ஸ்டெபிலிட்டி அண்ட் ஜஸ்டிஸ். ஒவ்வொன்றையும் தொடங்க சிறந்த நேரம். விஷயம் நல்ல நேரம். கல்வி ஏப்ரல், ஜூன், செப்டம்பர். காதல் மார்ச், மே, ஆகஸ்ட். திருமணம் ஜூன், செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர். தொழில் ஏப்ரல், ஜூன், செப்டம்பர், டிசம்பர். முதலீடு ஜூன், அக்டோபர், டிசம்பர். ஆரோக்கியம் ஜூன், செப்டம்பர். பயணம் ஜூலை, நவம்பர். ஆண்டு லக்கி கலர்ஸ் அண்ட் நம்பர்ஸ். நிறங்கள் ஆரஞ்சு, வெள்ளை, சிவப்பு. எண்கள் 3, 6, 5, 8. viruchigam ஆண்டு சைக்கோ சிம்பல் எழும் விஷக்குண்டு. முடிவுரை. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையை ஆழத்திலிருந்து உயர்த்தும் சக்தி கொண்டது. உங்கள் மனத்திடத்தன்மையும் ஆழமான பார்வையும் இந்த ஆண்டை மிக பெரிய வெற்றி ஆண்டாக மாற்றும். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்துவிடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.